ப்ரோ கபடி சீசன் லெவனில் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு ரைடராக இருக்க போகிறது நம்ம தமிழகத்தை சேர்ந்த சந்தர் ரஞ்சித் தான். என்ன தான் தமிழ் தலைவாஸ் டீமில் சச்சின் தன்வர், நரேந்தர் மாதிரியான பிளேயர்லாம் இருந்தாலுமே இந்த சீசனில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ரைடராகவும் ஒரு தமிழ்நாடு பிளேயராகவுமே தமிழ் தலைவாஸ் டீமில் ஒரு முக்கியமான பிளேயராக கண்டிப்பாக சந்தர் ரஞ்சித் இருப்பார். பட் இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே பயந்துக்கிட்டு இருந்தது என்னென்னா, சந்தர் ரஞ்சித் ஓகே நல்ல பிளேயர் தான், பட் அவருக்கு இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது, எப்படி ப்ளே பண்ண போகிறாரு, கடந்த ஒரு சில சீசனாக ப்ரோ கபடியில் அவரால் ஒழுங்காக ப்ளே பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி தமிழ் தலைவாஸ் டீம் ஃபேன்ஸே ஒரு சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் மற்ற டீம்ஸை பற்றி சொல்லவே தேவையில்ல, அவங்க ஆப்ஷன்லேயே எடுக்கல, அவர் எப்படிப்பட்ட பிளேயர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு அந்த இன்ஜுரி கன்சர்ன் மட்டும் இல்லைன்னா இந்நேரத்துக்கு அவரும் அந்த பர்தீப் நர்வால், மணிந்தர் சிங், பவன் ஷெராவத் இந்த லிஸ்ட்லலாம் அவரும் ஜாயின் ஆகிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு தரமான ஒரு பிளேயர் தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த இன்ஜுரி வந்து அவரோட வாழ்க்கையில் விளையாடிக்கிட்டு இருந்தது. ஆனால் அவரோட ஃபிட்னஸுமே பெருசாக இல்லை. இதுக்கப்புறம் அவரோட கரியரே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆப்ஷன்லேயுமே அவரை யாருமே எடுக்கலை. இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ட்ரைனிங் செஷனுக்காக நம்ம தர்மலா சேர்ல என்னன்னா மாசானா முத்து அண்ட் சந்தர் ரஞ்சித் இந்த ரெண்டு பிளேயருமே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் அதற்கப்புறம் இந்த ரெண்டு பிளேயருமே டீமில் ஜாயின் ஆகிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு லைவ் செஷன் ஒன்று நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் கண்டக்ட் பண்ணாங்க. அந்த லைவ் செஷனில் மாசானா முத்து அண்ட் நம்ம சந்தர் ரஞ்சித் இந்த ரெண்டு பேருமே பேசினாங்க. இல்லை சந்தர் ரஞ்சித், நான் இந்த சீசனுக்காக ரொம்பவே பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருந்தேன், என்னோடய இன்ஜுரி எல்லாம் சரியாயிடுச்சு, நான் பயங்கரமாக ஃபிட்டாக இருந்தேன், இருபது கிலோ வரைக்கும் இந்த சீசனுக்காக நான் குறைச்சிட்டு ஃபுல் ஃபிட்னஸோட ரெடியாக இருந்தேன் இந்த சீசனுக்காக. பட் ஆப்ஷனில் என்னை யாருமே எடுக்கலை. அந்த சீசனுக்காக ரொம்பவே ஆர்வமாக காத்துக்கிட்டு இருந்தேன், ரொம்பவும் ரெடி ஆகிட்டு இருந்தேன். பட் யாருமே என்னை எடுக்கலை. ஸோ கண்டிப்பாக இந்த சீசனில் நான் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக நல்லா ப்ளே பண்ணி எடுக்காத டீமுக்கெல்லாம் பதிலடி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அவரோட இன்ஜுரி எல்லாமே சரியாயிடுச்சு. அதை நம்ம நிறையவே டொமஸ்டிக் மேட்சஸ்லேயும் பார்த்தோம். டொமஸ்டிக்கில் தமிழ்நாடு டீமோட ஒரு முக்கியமான பிளேயராக இருந்து இப்போ ரொம்ப மேட்சஸில் நல்லாவே ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ட் பயங்கர ஃபிட்னஸோடு இருக்காருன்னு அவரே சொல்லியிருக்காரு. அண்ட் அதை மட்டும் இல்லாமல் இருபது கிலோ வரைக்கும் குறைச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வெயிட் லாஸ்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ மேக்ஸிமம் அந்த இன்ஜுரி ப்ராப்ளம் எல்லாமே இந்த சீசனில் இருக்க போகிறது கிடையாது. ஸோ அவர் சொன்ன மாதிரியே கண்டிப்பாக இந்த டைம் தரமான சம்பவம் கொடுக்க அவர் காத்துக்கிட்டு இருப்பார். ஏன்னா அவரோட வாழ்க்கையில் எக்கச்சக்கமான பிரச்சனை வந்துடுச்சுங்க. இந்நேரத்துக்கு சந்தர் ரஞ்சித் ஒரு மிகப்பெரிய ரைடராக இருந்திருக்கணும். பர்தீப் நர்வால், பவன் ஷெராவத், மணிந்தர் மாதிரியான லெவலுக்கு அவர் வந்திருக்கணும். பட் வரலை. அதுக்கு காரணம் இன்ஜுரி. அவரோட வாழ்க்கையில் அது விளையாண்டுக்கிட்டே இருந்தது. அண்ட் அதே மாதிரி ப்ரோ கபடியில் இருக்கிற மற்ற டீம்ஸும் அவர் மேலே நம்பிக்கை வச்சு பெருசாக எடுக்கலை. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு தான் அவர் பயங்கரமாக ரெடி ஆகிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் எல்லாத்துக்குமே பதிலடி காத்துக்கிட்டு இருக்கு. இன்ஜுரி இன்ஜுரி அப்படிங்கிற ஒரு ரீசனை சொல்லி தான் அவரை பெருசாக எந்த டீமும் எடுக்கலை. ஸோ இப்போ அந்த இன்ஜுரி எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு அவர் விருப்பப்பட்ட தமிழ் தலைவாஸ் டீமுக்கே ப்ளே பண்ண வராரு. அண்ட் அதே மாதிரி அவர் பாவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு எங்கேயோ போயிருக்க வேண்டியவர். பட் இன்னமும் அவரோட டேலண்ட்டுக்கு அவர் ரீச் பண்ண வேண்டிய இடத்துக்குன்னு அவர் போகலை. ஸோ கண்டிப்பாக பயங்கர வெறியோடு இருப்பார். அவரோட ஸ்பீச்சை கேளுங்க, உங்களுக்கே வெறியேறும். ஒரு சில பேருக்கு ரொம்ப ஓவராக பேசுகிறாரா அப்படிங்கிற மாதிரியும் தோணும். பட் கேளுங்க, அவர் எந்த அளவுக்கு வெறியோடு இந்த சீசனுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு, நான் பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற வெறித்தனமாக காத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத அதை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ ஒன்று மட்டும் உறுதியாக சொல்லலாம், சந்தர் ரஞ்சித் கண்டிப்பாக இந்த டைம் நல்லா ப்ளே பண்ண போகிறாரு. அண்ட் இதையும் தாண்டி தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசன் ஒரு மரண மாசான ரைடிங் யூனிட்டாக இருக்க போகுது. நரேந்தர் கண்டோலா, சச்சின் தன்வர் இதையே சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். இது கூட சந்தர் ரஞ்சித் அப்படிங்கிற ஒரு பிளேயருமே சேர்ந்துட்டார்.
இன்ஜுரி பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கவர் ஆகி டொமஸ்டிக்லேயும் நல்லா ப்ளே பண்ணார். அண்ட் ஃபிட்னஸாகவும் இருக்கார், வெயிட் லாஸும் பண்ணியிருக்காரு. என்னென்னலாம் தேவையோ அவர்கிட்ட எல்லாமே பக்காவாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி அந்த ஒரு கான்ஃபிடென்ட், அந்த ஒரு வெறி, நம்ம இவ்வளோக்குள்ளே பயங்கரமாக ரெடியாக இந்த சீசனுக்கு தயாராக இருக்கும், பட் யாருமே எடுக்கலை அப்படிங்கிற ஒரு வெறியும் அவருக்குள்ளே இருக்கும். அண்ட் அவர் ஆசைப்பட்ட தமிழ் தலைவாஸ் டீமுக்கும் வந்திருக்காரு. ஸோ எல்லாமே பக்காவாக கனெக்ட் ஆகுது. சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இந்த டைம் ஃபைனல் போய் ட்ராஃபி அடிக்கிறது உறுதியாயிரும் போல். இவ்வளோ பெரிய பிளேயர் கான்ஃபிடென்ட்டாக இவ்வளோக்குள்ளே தைரியமாக பேசுகிறாருன்னா கண்டிப்பாக அவருக்குள்ளே எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தர்மலா சேரலாதனமே கஷ்டப்பட்டு அவரை எங்கெங்கேயோ பிடிச்சி இழுத்துட்டு வந்து எப்படியோ டீமுக்குள்ளே ஜாயின் பண்ண வச்சுட்டாரு. ஸோ அவரும் இவ்வளோக்குள்ளே ரிஸ்க் எடுத்து டீமுக்குள்ளே எடுத்துகிட்டு வரணும்னா கண்டிப்பாக ரீசன் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த ரீசனையும் நம்ம பார்த்தாச்சு. மேட்ச்சில் எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். அண்ட் அதே மாதிரி இன்னமும் ஒரு சில கேள்விகள்லாம் கேட்கப்பட்டது. அதில் ஒரு முக்கியமான கேள்வி மாசானமுத்துக்கிட்ட கேட்டாங்க, தர்மலா சேரலாதன் அண்ணாவோட கோச்சிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு, உங்களுக்கு அவரோட கோச்சிங்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அவரோட கோச்சிங் எல்லாமே ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு. ட்ரைனிங் செஷன்லாம் நாங்கள் நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமாக நம்ம சேரானா நம்ம அபிஷேக்கை தான் அடித்து அடித்து ட்ரெயின் பண்ணுறாரு. ஸோ இந்த சீசன் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு அபிஷேக்கை பார்க்க போகிறீங்க, ஒரு புதிய ஒரு அபிஷேக்கை நீங்கள் பிகேஎல் சீசன் லெவனில் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அபிஷேக்கை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்குள்ள நல்ல பிளேயர் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அவர்கிட்ட இருக்கிறது என்ன பிரச்சனைனா அட்வான்ஸ் டக்கிள் பண்ணுறாரு. அட்வான்ஸ் டக்கிள் அப்படிங்கிறது இங்கே மேக்ஸிமம் எல்லாருமே பண்ணுறது தான். எந்த டீமை எடுத்துக்கிட்டாலுமே அட்வான்ஸ் டக்கிள் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். பட் அது எந்த மாதிரியான சமயத்தில் பண்ணுறோம், எந்த மாதிரியான டைமில் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. கபடியில் அட்வான்ஸ் டக்கிள் வரதான் செய்யும், பட் தவிர்க்க முடியாது. ஆனால் அது எந்த சமயத்தில் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. முக்கியமான சமயத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் தேவையில்லாமல் அட்வான்ஸ் டக்கிள் பண்ணி பாயிண்ட்டை விட்டு கொடுக்கறது தான் இங்கே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே சொல்கிறோம். அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அபிஷேக் பண்ணுறது அதுதான் பிரச்சனையும் கூட. ரொம்பவே முக்கியமான சமயத்தில் கடைசி நிமிடங்களில் ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்டில் மேட்ச் இங்கேயும் அங்கேயும் போகிற மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் அட்வான்ஸ் டக்கிள் பண்ணி ரொம்ப ஈஸியாக பாயிண்ட்டை விட்டு கொடுக்காரு. அதுதான் இப்போ அவர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ இந்த ஒரு பிரச்சனையை கண்டிப்பாக தர்மலா சேரலாதன் உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அண்ட் இது வரைக்கும் தர்மலா சேரலாதன் கிட்டேருந்து பார்க்குறது எல்லாமே ஜஸ்ட்டு ஒரு ட்ரெய்லர் தான். இனிமேல் தான் அவர்கிட்ட இருந்து நம்ம மெயின் பிக்சர் எதிர்பார்க்க போகிறோம். அண்ட் அதே மாதிரி ரெண்டு கோச்சாக பிரித்ததுக்கான ரீசனுமே இதுதான். சீஃப் கோச்சாக உதயகுமார் சார் அவரோட வேலையை அவர் அங்கே பார்க்க போகிறாரு, முக்கியமாக அந்த ஹெட் கோச்சோட பதவியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும். பட் எங்கள் ஸ்ட்ராட்டஜி கோச்சாக நம்ம தர்மலா சேரலாதன்னா மெயின் பிக்சரை மேட்ச்சில் தான் காமிக்க போகிறாரு. ஸோ அவரோட ஸ்ட்ராட்டஜி, அவரோட ஸ்கில், அவரோட கோச்சிங் திறமை எல்லாத்தையுமே நம்ம அங்கே பார்க்க போகிறோம். அண்ட் ரொம்ப முக்கியமாக பிளேயர்ஸ் கிட்டே இருந்து இன்னமும் ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை இந்த சீசன் நம்ம எதிர்பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பண்ண மிஸ்டேக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த சீசன் சரி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா சேரானாவை டீமுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்ததுக்கான காரணமே இதுதான். டிஃபென்ஸை கரெக்டாக ஒருத்தர் ஹெட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு யார் சரியாக இருப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் ஒரு தமிழ் கோச்சாக இருக்கணும்னு எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக தர்மலா சேரலாதனை தவிர நமக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. அபிஷேக் மட்டும் கிடையாது, கண்டிப்பாக மோஹித்தோட மிஸ்டேக்குமே இங்கே சரியாகும். அண்ட் ரைடிங்லேயுமே நல்லா பண்ணிடுவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே தமிழ் தலைவாஸ் டீம் ஓரளவுக்கு ஒரு நல்ல டீமாக இருக்காங்க. ஏன்னா ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கோச்சாக வரனால என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போவே பார்த்தாச்சு.
சந்திரரஞ்சித் அண்ட் மாசானா முத்து இந்த ரெண்டு பிளேயருமே உள்ளே வந்ததுக்கப்புறம் டீம் பயங்கர ஸ்ட்ரென்த்தாக மாறிட்டாங்க. அதுக்கு காரணம் நம்ம தர்மலா சேரலாதன் அண்ணா தான். இதுக்கு முன்னாடி சச்சின் அண்ட் நம்ம நரேந்தர் இந்த ரெண்டு பிளேயரை தவிர வேறு யாருமே ரைடர் இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அந்த பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது. நாங்கள் சந்திரரஞ்சித் வந்தாச்சு, மாசான முத்து வந்தாச்சு, அண்ட் இது போக விஷால் சேகல், நித்தின்னு சொல்லிட்டு அங்கேயுமே ஒரு படம் இருக்குது. ஸோ ரைடிங்கில் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணியாச்சு. அண்ட் டிஃபென்ஸில் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் அவருக்கு அத்துப்படி. டிஃபென்ஸில் நம்ம தர்மலா சேரலாதனா எப்போதுமே ஒரு கிங் தான். ஸோ எப்படி வழி நடத்தி எடுத்துகிட்டு போய் இந்த சீசனை கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.